என் ஆண்டவரில் பிரியமானவர்களே, இறை இரக்கத்தின் ஆண்டவரை நோக்கி இவ்வேளையில் மன்றாட உங்களை அன்புடன் அழைக்கிறேன். புனித ஃபவுஸ்டினாவுக்கு காட்சி கொடுத்த இறை இரக்கத்தின் ஆண்டவர் அவருக்கு 14 வாக்குறுதிகளை அளித்தார். அவ்வாக்குறுதிகளுள் ஒன்று, என் சிலுவையின் வேதனையை தியானித்து இறை இரக்கத்தின் ஜெபமாலையை பக்தியுடன் ஜெபிக்கும் எந்த ஒரு ஆத்துமத்தின் வேண்டுதலையும் நான் புறக்கணிப்பது இல்லை. எவ்வளவு அற்புதமான வாக்குறுதி! இந்த வாக்குறுதியின் மீது நம்பிக்கை கொண்டு இன்று நாம் இறை இரக்கத்தின் ஆண்டவரிடம் மன்றாடுவோம். அவரது திருவிலாவிலிருந்து பொங்கி வரும் இரக்கத்தின் ஊற்றுகளான இரத்தமும் தண்ணீரும் நம்மை, நமது குடும்பங்களை, நம் வேண்டுதல்களை தொட்டு ஆசிர்வதிக்க வேண்டும் என்று மன்றாடுவோம். இந்த ஜெபத்தை 10 முறை என்னோடு சேர்ந்து ஜெபிக்க உங்களை அழைக்கின்றேன். இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் பிதாவே. இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் பிதாவே. இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் பிதாவே. இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் பிதாவே. இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் பிதாவே. இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் பிதாவே. இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் பிதாவே. இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் பிதாவே. இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் பிதாவே. இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் பிதாவே.